அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு அன்சாரி தோழருடைய ஒரு நிகழ்வை பதிவு செய்திருக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நபித்தோழர்கள் அளவில்லாத ஒரு காதலை வைத்திருந்ததை பற்றியான ஒரு நிகழ்வு தான் அந்த நிகழ்வு. ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களோடு ஒரு வீதியில் சென்று கொண்டு இருக்கிறாங்க. போகிற வழியில நபி அவர்கள் ஒரு வீட்டை ஒண்ணு பார்க்கிறாங்க. அந்த வீட்டுக்கு மேல ஒரு மாடம் ஒண்ணு கட்டப்பட்டு இருக்கு, ஒரு டோம் ஒண்ணு கட்டப்பட்டு இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது யாருடைய வீடு என்று கேட்கிறாங்க. கேட்டதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே பேசாம அந்த வீட்டை அப்படியே கடந்து நடந்து சென்று விடுகிறார்கள். சிறிது நேரம் கழித்து அந்த வீட்டுடைய உரிமையாளர் அன்சாரி தோழர் நபி அவர்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி மஸ்ஜிது நபவிக்கு வர்றாங்க. நபி அவர்களையும் பார்க்கிறாரு. பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சலாம் சொல்றாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழருக்கு எந்த பதில் சலாமும் சொல்லல. அவர் தன்னுடைய முகத்தையும் திருப்பிக் கொள்றாங்க. இரண்டாவது முறை சொல்றாரு, நபி அவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்றாங்க. இப்படியே பல முறை சொன்ன பிறகும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் சொல்லல. எனவே அந்த அன்சாரி தோழர் மற்ற தன்னுடைய தோழர்களிடத்துல நபி அவர்கள் நடந்து கொண்டதை பற்றி அவங்க சொல்றாங்க. இப்ப மற்ற நபி தோழர்கள் அந்த அன்சாரி தோழர்களிடத்துல சொன்னாங்க, நபி அவர்கள் உன்னுடைய வீட்டை கடந்து வந்தாங்க, உன்னுடைய வீட்டை கடந்து வரும் பொழுது இது யாருடைய வீடு என்று கேட்டாங்க. இப்ப நாங்க சொன்னோம், இந்த அன்சாரி தோழருடைய வீடு என்று நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் எங்களிடத்துல பேசல, அப்படியே மஸ்ஜித் நபவிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இந்த சஹாபிக்கு புரிஞ்சிடுச்சு. இந்த சஹாபி நேரா தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க. சில நாட்களுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு அதே தெருவுல அதே வீட்டை கடந்து நபி அவர்கள் போறாங்க. அப்படி போகும் பொழுது அந்த அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு மேல கட்டப்பட்டிருந்த அந்த மாடம் இடிக்கப்பட்டு இருந்தது, இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு இருந்தது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள்ட்ட விசாரிக்கிறாங்க, இந்த வீட்டுக்கு மேல ஒரு மாடம் கட்டப்பட்டிருந்ததே அது என்ன ஆச்சு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விசாரிக்கும் பொழுது அப்ப அன்சாரி தோழரை பற்றி மற்ற நபி தோழர்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பிடிக்காத அந்த மாடத்தை அந்த அன்சாரி தோழர் இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்னு சொன்னாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியான நபிநேசம் நம்முடைய ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் ஏற்பட வேண்டும். சஹாபாக்களுக்கு எப்படி நபியின் மீது காதல் இருந்ததோ அது போன்ற ஒரு காதல் நம்முடைய உள்ளங்கள்லையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்ம இடத்துல இருக்கணும். அல்லாஹுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்வதை போல, வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹூஹு, உங்களுடைய தூதர் உங்களிடத்தில் எதை கொண்டு வந்து கொடுத்தாரோ அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், எதை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதை விலக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதை போல நம்முடைய வாழ்க்கையில் நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை அப்படியே பின்பற்ற வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசமும் நேசமும் பிரியமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நபி அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும். அதே போல அல்லாஹுடைய நேசமும் அல்லாஹுடைய பிரியமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறையை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.